Dhanush நடித்து இன்னைக்கு தேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்கிற Captainmiller படம் எப்படி இருக்குது அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதைக்களம் பார்த்தீங்க அப்படின்னா சுதந்திரத்துக்கு முன்னாடி நடக்கிற மாதிரி கதைக்களம் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் தனுஷோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா அனலீசன். அவரை ஈசா அப்படின்னு கூட படத்தில் கூப்பிட்றாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தனுஷ்க்கு Captainmiller அப்படின்ற பேர் கிடைக்குது. அந்த பேர் எப்படி கிடைக்குது அப்படின்றத நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அனலீசன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கிராமத்தில் ஜாதி ரீதியாக ஒதுக்கி வைக்கிற மக்களில் ஒருத்தராக நடிச்சிருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் பிரிட்டிஷ் ஆர்மியில் போய் ஜாயின் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுக்கிறாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம இருக்கிற ஊரில் நம்மளை ஜாதியை காரணம் காட்டி நம்மளை ஒதுக்கி வைக்கிறாங்க. அட்லீஸ்ட் நம்ம ஆர்மியில் சேர்ந்தாவது அங்கேயாவது வெள்ளைக்காரன் நம்மளை வந்து சமமாக நடத்துவான், அதன் மூலமாக நம்மளுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும் அப்படின்னு நம்பி பிரிட்டிஷ் ஆர்மியில் வந்து தனுஷ் வந்து ஜாயின் பண்ணுறாரு. ஆனால் அங்கே நடக்கிற ஒரு மோசமான சம்பவம் தனுஷை வந்து எப்படி பாதிக்குது, அதனால அவர் எப்படி ரியாக்ட் பண்ணார், ஸோ அதனால் வந்து என்ன நடந்துச்சு, அவர் என்ன பண்ணினார் அப்படின்றதான் மீதி கதை. இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்ம மியூசிக் டைரக்டர் GV Prakashkumar. அவரோட மியூசிக் பார்த்தீங்க அப்படின்னா படத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்து போகிற அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காரு. இந்த படத்தை வந்து செட்டு போட்டு தான் எடுத்திருக்காங்க. இந்த செட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரியாலிட்டிக்காக இருக்குது. இது ஆர்ட் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த படத்தோட பெஸ்ட்டு பெர்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் தான். அவர் தான் ஒன் மேன் ஆர்மி போல் இந்த படத்தை தூக்கி பிடிச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக படம் பாருங்கள். இன்றைக்கி படம் தேட்டர் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படம் பிடிச்சி அப்படின்னா அந்த படத்தை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.